அடங்க அக்கினி தேவனே, அக்கினி தேவனே நாயம்மா. அடங்க அக்கினி தேவனே, அக்கினி தேவனே நாயம்மா. அந்த கும்பகோணத்திலே கன்னி குழந்தையை கொன்று குவித்தது நாயம்மா. அந்த கும்பகோணத்திலே கன்னி குழந்தையை கொன்று குவித்தது நாயம்மா. ரவி,
கம்முன்னு பாடு தம்பி, கம்முன்னு நானே பாடுறேன். ஆ.
ரவி, ஒரு மனிதன் பிறந்தாலும் இந்த உலகத்தில் புகழ பேசும்.
ஓ. ஆமா.
அவர் மறைந்தாலும் தன் புகழ பேசும்.
கண்டிப்பா.
2004ல உண்மையா நடந்த சம்பவம் நான் 1996 சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ.
அதில் ஒரு அண்ணன் யூடியூப்ல பார்த்துட்டு அவர் எனக்கு ஃபோன் பண்ணார், தம்பி இந்த வருஷத்தை நடந்து வருஷத்தை தப்பா சொல்றேன்னாரு.
ஆ. ஆ. ஆ.
அதான் 2004ல கும்பகோணத்துல உண்மையா நடந்த சம்பவம்.
ஆ.
மூணாவது மாடி கட்டிடத்துல அங்க பள்ளி குழந்தைங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆமா.
இப்ப இருக்கிற மாதிரி மெத்த வசதி இருந்தாலும்
ஆ. ஆ. சரி, இரு, இரு. ஆ.
இப்ப இருக்கிற மாதிரி மெத்த வசதி இருந்தாலும் சின்ன சின்ன எல்கேஜி யூகேஜி படிக்கிற பசங்க அல்லவா?
ஆ. ஆமா.
அதுக்கு வெயில் தெரியக்கூடாது என்பதற்காக அந்த மூணாவது மாடி கட்டிடத்துல கீத்து கொட்டா போட்டு வச்சிருந்தாங்க.
ஆ. ஓ, மேல.
மேல.
ஆ.
அந்த மூணாவது மாடி கட்டிடத்துல அந்த பள்ளிக்கூடத்துல 96 பசங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
அது எப்படி அந்த தீ விபத்து நடந்தது, அந்த 96 பசங்க எப்படி இறந்தாங்க?
ஆ. ஆ.
போன ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த கண்ணீர் அஞ்சல் கூட போச்சு.
ஆ.
கும்பகோணத்துல இன்னைக்கு ஒரு பெரிய பேனர் போட்டு வச்சுருவாங்க அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி.
ஆ.
அப்போ அந்த பள்ளிக்கூடத்துல அந்த 96 பசங்க படிச்சாங்களே, மதியம் 12:30 மணிக்கு சாப்பாடு டைமுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்குது.
ஆ. ஆ.
அன்னைக்கு ஆசிரியர் கூட்டம், ஆசிரியர்லாம் ஆசிரியர் கூட்டத்துக்கு போயிட்டாங்க.
ஆ. ஆ.
21 டீச்சர் அந்த பள்ளிக்கூடத்துல வந்து பள்ளியோட சொல்லிக் கொடுக்குறவங்க டீச்சர் வாத்தியாருங்க எல்லாம் சேர்த்து 21 ஆசிரியர்கள்.
ஆ. ஆ.
அன்னைக்கு ஆசிரியர் கூட்டம்.
ஆ.
அன்னைக்கு ஆசிரியர்லாம் ஆசிரியர் கூட்டத்துக்கு போயிட்டாங்க.
ஆ.
இந்த 96 பசங்க கூட ஒரே ஒரு பாதுகாப்பாக ஒரே ஒரு டீச்சர் தான் இருக்கிறாங்க.
ஆ.
அந்த மூணாவது மாடி கட்டிடத்தை விட்டு கீழே இறங்கி வந்தா ஒரு குழந்தை காணாம போனாலும் பெத்தவங்களுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டுமே அப்படின்னு வாட்ச்மேன் என்ன பண்ணிட்டான், தாப்பால போட்டுட்டு அவன் எதுக்கால இருக்கிற ஒரு டீ ஸ்டாருக்கு பக்கத்துல இருக்கிற டீ ஸ்டாருக்கு டீ சாப்பிட போயிட்டு டீ கடைக்கு.
ஆ. கண்டிப்பா சொல்றதுல பின்ன. ஆ. ஆ. கொஞ்சம் கொஞ்சம் தூரமா போயிட்டான்.
ஆமா, அப்பதான் அந்த சம்பவம் நடக்குது.
ஆ. ஆ.
அந்த கீத்து கொட்டா பிடிச்சு 96 பசங்களும் ஒரு பசங்க கூட கிடையாது அந்த கீத்து கொட்டாவில எரிஞ்சிட்டாங்க.
ஆ. ஆ. ஆ, டீச்சரோட சேர்ந்து.
அனைத்து பேரும்.
ஆ.
ஒரு அம்மாவுக்கு நீண்ட நாளா குழந்தை கிடையாது.
ஆ.
கடவுளுடைய அனுகிரகத்தால் குழந்தை கிடந்தது.
ஆ.
அந்த அம்மா தான் பட்ட கஷ்டம் படக்கூடாது என்பதற்காக அந்த பள்ளிச்சாலையில படிக்க வச்சாங்க.
ஆ.
அந்த அம்மாவோட குழந்தையும் அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறான்.
ஆ.
அந்த அம்மா ஒரு 4 வீடு வேலை செஞ்சுதான் அந்த பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறது.
ஆ.
அப்போ ஒருத்தன் அந்த பெட்டி கிடந்த பள்ளிக்கூடம் எரிஞ்ச சம்பவத்தை பார்த்துட்டு, அம்மா உன் பையனை நல்ல மாதிரியா பள்ளிக்கூடம் அனுப்புனேன், அந்த பையன் அந்த தீக்கு ஆகி அந்த பள்ளிக்கூடத்துல செத்துட்டாமான அந்த பெத்த தாய்கிட்ட வந்து சொன்ன உடனே இந்த பெத்த தாய் அந்த பாத்திரத்தெல்லாம் கிடச்சிட்டு அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்து பாடுறாங்களா என்னன்னு, இந்த பெற்ற வயிறது பத்தி எரியுது பாரடா, இந்த பெற்ற வயிறது பற்றி எரியுது பாரடா, அந்த பிஞ்சு குழந்தைகள் செய்த தவறு என்ன குரடா, அந்த பிஞ்சு குழந்தைகள் செய்த தவறு என்ன குரடா.
ஆ. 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 ஆமாமா. ஆ ஆ ஆ ஆ
அட அக்னி தேவனே, மனசாட்சி இல்லாத கொன்னுட்டியே.
ஆ அதுதான்.
ஆனா இந்த குழந்தைகள் எப்போ ஒரு தாயினுடைய தகப்பனுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக பள்ளிச்சாலையில படிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, தவறு செய்யக்கூடிய ஒரு பிஞ்சு வயசாச்சே, தவறு செய்ய வயசு கூட கிடையாது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ
ஆனால் சிறு குழந்தையாக இருந்தாலும் காலையில மாலையில யார தெரியுமா நாவல குடி கொண்டுட்டு இருந்தாங்க. அந்த நான்முகன் தேவி ஆனாவில் உதித்திட்ட செல்வங்கள், அந்த நான்முகன் தேவி ஆனாவில் உதித்திட்ட செல்வங்கள், அவர் நாளை உலகையாள புறப்பட்ட வீரர்கள், அவர் நாளை உலகையாள புறப்பட்ட வீரர்கள்.
ஆ
ஐயா நாராரோ. அப்படி அந்த பிரம்மதேவனுடைய மனைவி கலைவாணி நாவல குடிகொண்டுட்டு இருந்தாங்களே, அவங்க படிச்சு ஒரு பெரியாராகி இந்த கும்பகோணத்துல ஒரு கலெக்டர் ஆயிருக்கலாமே, ஒரு எம்எல்ஏவா ஆயிருக்கலாமே, இல்லை அதை போல அந்த உன்னை போல் ஒரு தேவராக ஆயிருக்கலாமே, மனசாட்சி இல்லாத கொண்டுட்டியே அப்படின்னு அந்த அக்கினி தேவனை பார்த்து கேள்வி கேட்டு பெத்தருடைய அந்த எரிஞ்ச சடலமாவது உயிர் கிடக்குமா, அந்த உயிராவது அந்த சடலமாவது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி மூணாவது மாடி கட்டிடத்துல ஏறி பார்த்தா குழந்தைங்களுடைய அனைத்து உருவங்களும் தீங்கி இரையாகி அந்த உடலாகப்பட்டது கருகி சாம்பலா இருந்தா.
ஆ அதுதான். ஆ ஆ கண்டிப்பா. ஆ அக்னிதேவனே. ஆ ஆ ஆ விரட்டி பார்த்தா ஆ கழுகு போய் கிடக்குது. ஆ ஆ ஆ அதுதான்.
அப்ப பார்த்தாங்களா, அட அக்கினி தேவனே, நீ மனசாட்சி இல்லாத கொன்னுட்டியே, நீ சிந்தித்து பார்க்காமல் செய்த பிழையனார் ஐயனே, நீ சிந்தித்து பார்க்காமல் செய்த பிழையனார் ஐயனே, உடற்கட்ட சரீரத்தை தீட்டு காயிரும் ஐயனே, உடற்கட்ட சரீரத்தை தீட்டு காயிரும் ஐயனே. ஐயன் நாராரோ.
ஆனா கொன்னுட்டியே, இப்படி தீக்கிரையாய் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத கொண்டுட்டு காலையில என் பையன் கையில சாப்பாடை கொடுத்து அந்த பையன் வீதி வழியா வந்த பள்ளிக்கூடம் போனானே, அப்ப வேனை விட்டு வேன்ல ஏறி கையை காட்டுறான்.
ஆ ஆ அதுதான். ஆ ஆ
எப்படி காட்டுறான்?
என்னது?
போய் வரேன்னு சொன்னானே, ஆனா காலையில வீடு அமைச்ச தம்பி பையனை சாயங்காலம் வரும்போது பிணமாக வந்தானே அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பாடுறா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி சரி
ஆ ஆ என்னது என்னது பாடுறா?
பாடுறனே, சரி ரைட் போயிடு சாமான் சரி ரைட்டு. இந்த பிஞ்சு வீரல் காட்டி போய் வாரேன் என்று சொல்லவே,
காட்டி போய் வரேன் என்று சொல்லவே,
இந்த பிஞ்சு வீரல் காட்டி போய் வாரேன் என்று சொல்லவே,
காட்டி போய் வரேன் என்று சொல்லவே.
இறையன் பிள்ளை என்கிட்ட எப்ப வருவார் என்னவே, ஐயா என் பிள்ளை என்கிட்ட எப்ப வருவார் என்னவே.
ஓ
ஐயா கடைசியாக சொல்லி முடிக்கிறானே, அவங்க தேவராட்சி அவங்கள திட்ட முடியுமா?
ஆ ஆ
எப்படி சொல்றா? உங்க நீதி நேர்மை எங்க போச்சு ஐயானே, உங்க நீதி நேர்மை எங்க போச்சு ஐயானே, இந்த பிஞ்சு பலகரை கொஞ்சம் விட்டுட்டமையானே, இந்த பிஞ்சு பலகரை கொஞ்சம் விட்டுட்டமையானே. நாராரோ.